கண்டுபிடிச்சது யாருன்னா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே இசையை கண்டுபிடிச்சவர். எல்லாத்துக்கும் தெரியுமா? தெரிஞ்சவங்களாம் கையை தூக்குங்க. தெரியாது. ஆனால் உங்கள்கிட்ட ரெண்டு கையை கொடுத்துருக்கார், அதுவே பெரிய இசை. உண்மையா இல்லையா? இந்த கை ரெண்டுல எத்தனை இசை வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். ஆனால் அந்த உலகத்தில் முதல் முதல், ஆனால் இளையராஜாவை இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, அவர்தே இசை யானின்னு. ஆனால் இந்த உலகத்தில் முதல் முதல் இசை யானி அப்படி என்றால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே. அவர்தே இசையை கண்டுபிடிச்சவர். ஏன்னா நமக்கு இரண்டு கைகளை கொடுத்தவர் என்னது, அவர்தே. இந்த கையில் வராத இசை எந்த தாளத்திலையும் வராது. அப்போ இந்த கை ரெண்டுல நமக்கு இசையே என்ன இருக்கு? நீங்கள் கீபோர்டு வாசிக்கிறதுனால, தபேலா வாசிக்கிறதுனால, தப்பு வாசிக்கிறதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த கை இல்லாமல் என்ன பண்ண முடியாது, வாசிக்க முடியாது. அப்போ முதல் இசை யானி யாரு? நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இப்போ இந்த கையில் இப்போ அடிங்க, 1 2 3. அதே ரெண்டு ட்ரிப்பு விடாம அடிங்க, அதே 3 ட்ரிப்பு அடிங்க, எப்படி இசை வருது? அப்ப இசையை கண்டுபிடிச்சவர் யாரு? நம்ம ஆண்டவர். அவர்தே இசை யானி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ நம்ம ஒரு பாடலை பாடுவோம். அதனால இந்த இசையை நமக்கு கையில கொடுத்துருக்கார். எத்தனை பேர் இந்த கையை தட்டுறீங்கன்னு இப்போ பார்த்துருவோம். 61வது பாடல். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றே, வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கால்கள் தள்ளாட விடமாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். கால்கள் தள்ளாட விடமாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன்.
கர்த்தர் என்னை காக்கின்றார், எனது நிழலாய் இருக்கின்றார். கர்த்தர் என்னை காக்கின்றார், எனது நிழலாய் இருக்கின்றார். பகலிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார். பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார். உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி என்னை காக்கின்றார். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி என்னை காக்கின்றார். அவர் எனது ஆத்துமாவை அனுதினம் காக்கின்றார். அவர் எனது ஆத்துமாவை அனுதினம் காக்கின்றார். உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார். போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார். இப்போதும் எப்போதும் எந்நாளும் காக்கின்றார். இப்போதும் எப்போதும் எந்நாளும் காக்கின்றார். உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். அல்லேலூயா.
Hallelujah.